தந்தை பேராயர் எஸ்றா சற்குணம் ஐயா அவர்களுடைய மறைவு நம் அனைவருக்கும் நிச்சயமாகவே ஒரு பேர் இழப்பாக இருக்கிறது. கிறிஸ்தவ சமுதாயத்திற்கும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திற்கும் மிகுந்த ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் வருடத்திலிருந்து என் தந்தையோடு மிகவும் நெருங்கிய உறவு கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு என் தந்தையோடு இணைந்து திரளான மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படியாக அவர்கள் பேராதரவாக இருந்திருக்கிறார்கள். அதோடு கூட அவர்களுடைய இருதய துடிப்பெல்லாம் சபையை நாட்டி ஆலயங்களை பெருகச் செய்து ஜனங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பதுதான். இதற்கு ஆண்டவர் அவர்களை ஆயிரக்கணக்கான ஆலயங்களை ஸ்தாபிக்கவும் சபையை நாட்டவும் இன்னும் வேத கல்லூரிகளை உருவாக்கவும் வல்லமையாக உபயோகப்படுத்தினார். அவர்கள் ஏழை எளிய மக்களை பராமரிக்கும் சேவையில் மிகவும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஜாதி இன மத வேறுபாடின்றி எத்தனையோ பேருக்கு ஆசீர்வாதமாயிருந்து வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களது இக்கட்டு காலத்திலெல்லாம் என் தங்கை ஏஞ்சல் மரித்த பொழுதும் இன்னும் என்னுடைய தந்தையின் சோதனை காலங்களிலெல்லாம் எங்களுக்கு உறுதுணையாய் நின்று ஆலோசனை வழங்கி ஜெபம் செய்து எங்களை தாங்கி வந்திருக்கிறார்கள். இன்று அவளது மறைவு எங்களுக்கு பெரிய துக்கத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருப்பார்கள் என்ற வேத வசனத்தின்படி அவர்களது அருமை மகள் பேராயர் கதிரொளி மாணிக்கம் அவர்கள் ஊழியத்தை முன்னின்று எல்லா பேராயர்களோடும் தலைமை பேராயர் டேவிட் ஒனேசிமு அவர்களோடும் சேர்ந்து இன்று ஆயிரம் ஆயிரம் ஆயிரமான சபை மக்களுக்கு பேராசீர்வாதமாக இருந்து வருவதை பேராயர் அவர்களும் கண்டு ஆனந்தமடையும் படி ஆண்டவர் கிருபை செய்தார். ஆகவே தந்தை பேராயர் ஆண்டவரிடம் போன இந்த காலத்திலே அவர்களது ஊழியம் தொடர்ந்து நடைபெறும்படியாக ஆண்டவன் பாக்கியத்தோடு அதை நடப்பிக்கும்படியாக அடுத்த தலைமுறையை எழுப்பியிருப்பது நமக்கு பெரிய ஆறுதல். தொடர்ந்து ஆண்டவர் சபையோடு இருந்து தேசத்திற்கு அவர்கள் ஆசீர்வாதமாயிருக்கும்படி அவர்களை ஆண்டவர் ஆறுதல் படுத்தி பலப்படுத்தி வழி நடத்துவாராக. ஐயா அவர்களுடைய மறைவிற்காக நாம் துக்கம் கொண்டாடும் பொழுது அவர்கள் மூலம் ஆண்டவர் நடப்பித்த பெரிய காரியங்களுக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம், கர்த்தரை கொண்டாடுவோம். இப்பொழுதும் கர்த்தருடைய மார்பிலே அவர்கள் இளைப்பாறிக்கொண்டே இருந்து நிறைவான பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து நாமும் அவர்களோடு இணைந்து அவர்கள் விட்டு சென்ற ஆண்டவர் சேவையை நிறைவேற்றுவோம்.